தேவன் செய்த சரித்திரங்கள், தேவனோடு நடந்தவர்கள் வாழ்க்கையில நடந்த சம்பவங்களுக்கு உங்கள் மனதை கூட்டிட்டு போய் காட்டுங்க. அப்படியே அங்க சுகமாக்கி இருக்கிறார், இங்க உயிர்ப்பித்திருக்கிறார், இங்க தேவைகளை சந்தித்திருக்கிறார், இங்க சோர்ந்து போனவர்களுக்கு பலன் கொடுத்திருக்கிறார், பயந்து போனவர்களை பயத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார், பிசாசின் பிடியில் இருந்தவர்களை விடுதலையாக்கி இருக்கிறார், பாதையே இல்லாத இடத்துல ஒரு பாதையை உண்டாக்கி இருக்கிறார், பயந்த சத்துருக்களை ஓவர் நைட்ல செங்கடல்ல மூழ்கடிச்சிருக்கிறார். That's the history. Meditate, meditate. ஒரு டாக்டர்கிட்ட ஏன் கான்ஃபிடென்ட்டா போறோம்னா அவருடைய ஹிஸ்டரியை கேட்டுறோம். சார் கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருந்தவர் காப்பாத்திட்டார் சார், எல்லா டாக்டரும் பிழைக்க மாட்டாருன்ட்டாங்க, ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு? இந்த ஹிஸ்டரி அவர் மேல நம்பிக்கை வைக்க வைக்குது. நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா உடனே அந்த டாக்டர் ஞாபகத்துக்கு வராரு. ஏன்னா இப்படிதாங்க எங்களுக்கு தெரிஞ்சவருக்கு எல்லா டாக்டரும் செத்துருவாருன்னா, ஆனால் அவர் காப்பாத்திட்டாரு. History makes you believe in God. கர்த்தரை நம்ப முடியல பிரதர், கஷ்டப்படும் போது எனக்கு விசுவாசமே இல்லை அப்படின்னா விசுவாசம் வர்றதுக்கு நீங்கள் நிறைய ஹிஸ்டரியை படிக்கணும். எந்தெந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் ஜனங்களை விடுவித்திருக்கிறார், அவர்கள் ராஜ்யங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள், சிங்கங்களின் வாய்களுக்கு தங்கள் ஜீவனை தப்பித்திருக்கிறார்கள். இதெல்லாம் யாருன்னா கர்த்தர் செய்திருக்கிறார். Meditate on the histories of God. தேவன் செய்த கிரியைகளை நினைத்து பாருங்கள். அதனால தான் நான் சொல்லுவேன், எந்த ஏரியாவில் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்களோ அந்த ஏரியாவில் நடந்த அற்புதத்தின் பகுதிகளை எடுத்து அந்த டைமில் படிங்க. சும்மா உட்காந்து கண்டபடி பைபிள் அப்படி கண்ணை மூடிட்டு பிரிச்செல்லாம் படிக்கக்கூடாது. தேடி வாசியுங்கள். If you lack faith for finance, பொருளாதார நெருக்கடி பிரதர் ரொம்ப கஷ்டப்படுறோம், பொருளாதாரத்தின் அற்புதங்களை எடுத்து படியுங்கள். ஒரு அம்மா கணவர் கடனை வாங்கி கடனில் விட்டுட்டு செத்து போயிட்டாரு. கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாமல் பசங்களை தூக்கிட்டு போறேன்னு இருந்தப்போ ஒரு தீர்க்கதரிசியை பார்த்து தீர்க்கதரிசி கொடுத்த ஒரு ஆலோசனையில வாழ்க்கையை தலைமுறைக்கு மாறுதுன்னா அந்த தேவன் இன்னைக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுக்க மாட்டாரா? எனக்கு ஒரு வார்த்தை கொடுக்க மாட்டாரா? Meditate on the history. சரித்திரத்தை எடுத்து படியுங்கள். கர்த்தர் செய்தது. நான் சொல்றேன், நீங்க பைபிளில் தான் போய் படிக்கணும் இல்லை, இன்னைக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையில் நடக்கிறதும் கர்த்தருடைய ஹிஸ்டரி தான். God is still doing miracles. இன்னைக்கு உங்க பக்கத்தில் இருக்கிறவங்க, சபையில் இருக்கிறவங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்கிற போதகர், சபை, இங்கெல்லாம் நடக்குதுல்ல, இதெல்லாம் நடக்கும்போது ஏதோ நடக்குதுன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் செய்கிறார். அவங்களுக்கு செய்வார்னா அவர் எனக்கும் செய்வார். Meditate on the histories. உங்களுடைய மைண்ட் எதுக்கு எக்ஸ்போஸ் ஆகணும்னா காட்ஸ் ஹிஸ்டரி, தேவன் செய்த சரித்திரங்கள், தேவனோடு நடந்தவர்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களுக்கு உங்கள் மனதை கூட்டிட்டு போய் காட்டுங்க. அப்படியே அங்கே சுகமாக்கி இருக்கிறார், இங்கே உயிர்ப்பித்திருக்கிறார், இங்கே தேவைகளை சந்தித்திருக்கிறார், இங்கே சோர்ந்து போனவர்களுக்கு பலன் கொடுத்திருக்கிறார், பயந்து போனவர்களை பயத்திலிருந்து விடுதலையாக்கியிருக்கிறார், பிசாசின் பிடியில் இருந்தவர்களை விடுதலையாக்கியிருக்கிறார், பாதையே இல்லாத இடத்துல ஒரு பாதையை உண்டாக்கி இருக்கிறார், பயந்த சத்துருக்களை ஓவர் நைட்ல செங்கடல்ல மூழ்கடிச்சிருக்கிறார். That's the history.
தேவனுடைய குணாதிசயத்தை. அவர் எவ்வளோ நல்லவர், அவர் எவ்வளோ பெரியவர், அதில் பாருங்க. ரெண்டாவது, மெடிடேட் ஆன் the history. உங்கள் மனசில் உங்கள் நீங்கள் மாத்திரம்தான் கஷ்டப்படுறீங்கன்னு நினைக்காதீங்க. உங்களை விட கஷ்டப்பட்டவங்களாம் கர்த்தர் விடுதலை ஆக்கியிருக்கிறார். நம்மளுக்கு என்னன்னா, பூனை கண்ணை மூடிச்சுன்னா உலகமே இருட்டணுமா, அந்த மாதிரி நம்ம பிரச்சனையில இருந்தால் நம்மளுக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு நம்ம நினச்சிக்கிறோம். இல்லை, உங்களை விட பல பிரச்சனை இருந்தவங்களை கர்த்தர் வெளியே கொண்டு வந்திருக்கிறார். போய் பாருங்க, உங்களை விட நிறைய கஷ்டப்பட்டு வெளியே வந்தவங்க இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கர்த்தர் மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். ஃபைனலாக meditate on the word of God. கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க பழகுங்கள். மனதிற்கு கொண்டு போய் get your mind expose to the word of God. Get your mind expose to the word. Amen.